நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி மேற்பட்ட பல நாடுகள் இருக்குது. இது பெரிய நாடுகள்ல ஒரு முக்கியமான போக்குவரத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மாற்று கருத்தே இல்லை, ரயில்வே துறை தான். இப்படி இருக்கக்கூடிய ரயில்வே துறையில இந்த உலகத்திலேயே டாப் டென் ரயில்வே நிலையங்கள், அதாவது உலகத்திலே இருக்கக்கூடிய மிக சிறப்பாக இருக்கக்கூடிய டாப் டென் ரயில்வே நிலையங்களை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளுக்கும் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த உலகத்தின் மிக அழகான, மிகவும் அருமையான, மிகவும் பிரம்மாண்டமான பத்து ரயில் நிலையங்கள் எங்கெங்க இருக்கின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். உலகின் மிகவும் பெரிய ரயில் நிலையமாகவும், இது மட்டும் இல்லாம ஏன் இந்த ரயில் சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சுத்தத்தின் அடிப்படையில சொல்றாங்க, மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சேவை அடிப்படையில் சொல்றாங்க. ஸோ உலகின் முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய ரயில்வே நிலையம் பார்த்தீங்கன்னா ஜீன்ஜுகு ரயில் நிலையம், டோக்கியோ, ஜப்பான். ஜப்பான்ல இருக்கக்கூடிய இந்த ஜீன்ஜுகு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரயில் நிலையம் தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் ரயில் நிலையமா பார்க்கப்படுகின்றது. ரெண்டாவது ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா ஷிபுயா நிலையம், டோக்கியோ. இதுவும் ஜப்பான் தான். ஸோ ஜப்பான்ல தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரயில் நிலையம், அதாவது ஒன் ஃபர்ஸ்ட்டும் ஜப்பான் தான், செகண்டும் ஜப்பான் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டோக்கியோல இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான ரயில் நிலையமா பார்க்கப்படுகின்றது. மிகவும் மக்கள் வந்து அதிகப்படியான மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ரயில் நிலையமாகவும் பார்க்கப்படுகின்றது. மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய ரயில் நிலையம் ஐ புக்ரோ நிலையம், இதுவும் டோக்கியோல தான் இருக்கு. ஸோ டாப் த்ரீ டாப் டென்ல டாப் த்ரீ லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களாக பார்க்கப்படுகின்றது. உலகத்திலே மிகவும் பரபரப்பாகவும் மிகவும் பெரியதாகவும் மிகவும் அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயில் நிலையமாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்த மூன்று ஜப்பானை சேர்ந்த இந்த ரயில் நிலையம் தான் டாப் த்ரீல இருக்காங்க. நான்காவது இடத்துல இதுக்கு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய ரயில் நிலையம் கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல் நியூயார்க், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையம் தான். இது மட்டும் இல்லாம இந்த ரயில் நிலையத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. உலகத்திலேயே அதிகப்படியான பிளாட்ஃபார்ம் கொண்ட ரயில் நிலையம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது இந்த நாம சொல்லக்கூடிய கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல் ரயில் நியூயார்க் ரயில் நிலையம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நாலு நடைமேடைகள் வந்து அங்க இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இதுதான் அதிகப்படியான நடைமேடைகளை கொண்ட ஆஹ் ஒரு ரயில் நிலையமாக பார்க்கப்படுகின்றது. ஸோ உலகத்திலே பெரிதா இருக்கக்கூடிய ஐந்தாவது ரயில் நிலையம் எதுன்னு கேட்டீங்கன்னா யொகோமா நிலையம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது கனகாவா, ஜப்பான். யோகோமா ரயில் நிலையம் தான். இது வந்து கனகாவா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருக்கு. இந்த ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய மிகவும் பரபரப்பான ரயில் நிலையங்களை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஸோ டாப் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா மூன்று இடம் மட்டும் இல்ல, நான்கு இடத்த ஜப்பானே தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆறாவது இடத்துல சத்ரபதி சிவாஜி டெர்மினல் தான் வந்து ஆறாவது இடத்துல இருக்கு. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையமும் இந்த உலகத்தின் டாப் டென் ரயில் நிலையங்கள் லிஸ்ட்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியாவிலே மிகவும் பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையமாகவும் இந்த ரயில் நிலையம் பார்க்கப்படுகின்றது. மிகவும் நேர்த்தியாகவும் அந்த காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு பெரிய கோட்டையாகவும் பார்க்கப்படுகின்றது நம்ம சத்ரபதி ரயில்வே நிலையம். அடுத்து ஏழாவது இடத்திலும் எட்டாவது இடத்திலும் ஒன்பதாவது இடத்திலும் பத்தாவது இடத்திலும் அதே ஜப்பானை சேர்ந்த நான்கு ரயில் நிலையங்கள் இருக்கு. ஸோ இந்த டாப் டென்ல பாத்தீங்கன்னா அவங்க ஆறு இடத்த கிட்டத்தட்ட எட்டு இடத்த அவங்க பிடிச்சிருக்காங்க. ஜப்பான்ல இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள் தான் எட்டு இடத்த பிடிச்சிருக்கு. ஜப்பான் வந்து அதிகப்படியா ரயிலை பயன்படுத்துறாங்கன்றது தெல்ல தெளிவா தெரியுது பதிவு மூலியமா. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்தின் டாப் டென் ரயில் நிலையங்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெயின்ல போறதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறதுக்கு சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நலப்படும் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.